பாண்டியர்கள் யார்? பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர் நிலத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகார சொல்லாக, அடையாள சொல்லாக, ஆளுமையின் அடையாளமாக பேரரசுகள் தோன்றியதனுடைய தோற்றுவாயாக தமிழர்களின் உலக அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு பேரரசினுடைய பெயர் பாண்டியர். அந்த பாண்டியர்களுடைய மரபு வழியில் வந்தவர்கள் தற்போது இருக்கிறார்களா? அப்படி இருந்தால் யார் அவர்கள்? குறிப்பாக யார் அவர்கள் என்பதை விட எந்த சாதி அப்படிங்கிற ஒரு முக்கியமான விவாதம். எனக்கு உள்ளபடியே இது போன்ற விவாதங்களில் உடன்பாடு இல்லை. ஆனால் தற்போது அதை பேசுவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. உடன்பாடு இல்லாத ஒரு விஷயத்துல தலையிட வேண்டிய அல்லது அதை குறித்து விவாதிக்க வேண்டிய அவசியம், தேவை தற்போது ஏன் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு நியாயமான காரணம் என் தரப்புல இருக்கும் இல்லையா? அந்த நியாயமான காரணத்தை சொல்லிட்டு நான் தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தென் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் குறிப்பிட்ட இரண்டு சமூகங்கள் தங்களை பாண்டியர்கள் என்று அழைத்துக் கொள்கிற வழக்கம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அந்த அடையாளத்திற்காக சமூக வலைதளங்களில், ஏன் வரலாற்றில் பல இடங்களில் சண்டையிட்ட சமூகங்களாக இருக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளர் மல்லர் பள்ளர் என்ற தரப்பு, இந்த பக்கம் முக்குலத்தோர் அடையாளத்தில் வரக்கூடிய தேவர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய மறவர் தரப்பு. சோ இந்த இரண்டு தரப்பும் தான் பாண்டியர்கள் யார் அப்படிங்கிற சண்டையில் முன்னணியில் இருக்கக்கூடிய இரண்டு சமூகங்கள். நாங்க தான் மன்னர்கள் ஆண்ட வம்சம்னு பேசாத சாதியே கிடையாது. நம்ம அந்த விவாதத்தை அப்புறம் வச்சுக்குவோம். பட் இது ஏன் பேச வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்ற என் தரப்பு நியாயத்துல இருக்கக்கூடிய புள்ளி என்னன்னா, தமிழகத்துல ஒரு கொலை நடக்குதுன்னு குறிப்பா தென் தமிழகத்துல வச்சுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை குற்றவாளியை பிடிச்சு விசாரிக்கிறாங்க. அந்த கொலை குற்றவாளி உடனிருந்து அந்த கூட்டாளிகள் எல்லாத்தையும் பிடிச்சு விசாரிக்கும் பொழுது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு உள்ள பண பரிமாற்றம் நடக்குது. சோ கூலிக்கு கொலை செய்ததாக ஆஹ் குற்றம் வந்து நிரூபிக்கப்படுது. அந்த கொலை குற்றவாளி தண்டனைக்குள்ளாகிறார். அந்த கொலை அந்த குற்றம் நடந்த பிறகு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அந்த கொலை குற்றவாளி யாரோ அவனுடைய பெயருக்கு பின்னால் பாண்டியர்னு அடையாளத்தோடு ஒரு தரப்பு ஃபயர் விட்டுச்சு. என்னடா பாண்டியர் அப்படிங்கிற பெயரோட ஒரு கொலை குற்றவாளிக்கு ஒரு குரூப் ஃபயர் விடுது, ஒருவேளை இவன் கொலை செய்த பிறகு பாண்டியர் என்கிற அடையாளம் இவனோடு பின்னோட்டாக ஒட்டி கொண்டாடப்படுகிறதா, அல்லது பாண்டியர் என்கிற அடையாளத்தை வைத்து கொண்டாடப்பட்டதால் இவன் கொலை குற்றவாளி ஆகிறானா அப்படின்னு ஒரு இது ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவனுக்கு பாண்டியர் என்கிற அடையாளம் சாதியோடு சேர்த்து ஒரு மமதையாக, ஒரு போதையாக, நீ யாருக்குமே கீழே கிடையாது, நீ யாரை வேணாலும் வெட்டலாம் குத்தலாம், நீ பெரிய வீரன் சூரன், நீ அருவா பிடிச்சா மட்டும்தான் வெட்டும், அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய ஒரு விதமான சாதி போதைகள் ஊட்டப்படுது. அதாவது தாக்குதலுக்கு திருப்பி தாக்குவது என்கிற எதிர்வினை என்பது வேறு.
ஆனால் ஒரு அடையாளத்திற்காக உணர்ச்சி வயப்பட்டு செய்கிற குற்றங்களும் கூட கட்டுக்குள் கொண்டு வர முடியும், அது அதோட கதை வேற. ஆனால் கூலி வாங்கிட்டு கொலை செய்கிறவர்கள் தங்களை பாண்டியர்கள் என்று அடையாளப்படுத்தி அந்த பண்ணும் பொழுது கூலிக்கு கொலை செய்வதா பாண்டிய மரபு? அப்ப இந்த அடையாளம், இந்த பாண்டியர் என்கிற அடையாளம் ஒரு தரப்புக்கு சாதியாக, போதையாக, மமதையாக, ஆணவமாக, ஆதிக்கத்தின் அடையாளமாக ஊட்டப்பட்டு ஒரு விதமாக மைண்ட் கரப்ட் பண்ணப்பட்டு அவன் தன்னை உயர்ந்த சாதிக்காரன் என்று ஒரு தர ஒரு சைடு வந்து கிரைம் நடக்குது. மறுபக்கம் அந்த கிரைமினுடைய வளர்ச்சி என்னவாகுதுன்னா கூலிக்கு கொலை செய்வ அளவுக்கு வந்து ஒரு மைண்ட் கரப்ட் ஆகி ஒரு மாதிரி உளவியல் சிக்கலுக்கு ஆட்படுகிற ஆஹ் இது வந்து ஒரு பக்கம் நடக்குது. இத வந்து ஒவ்வொரு நிகழ்வுகளும் நாம வந்து ஒப்பிட்டு பார்க்கிறோம். அண்மையில பூலித்தேவரனுடைய நெற்கட்டான் சேவல்ல அவருடைய விழா ஒண்ணு நடந்தது. அந்த விழாவுல கலந்துகிட்ட பலர் பலவற்றை பேசுறாங்க. அதுல ஒருத்தர் பேசுனதை நேத்து கேட்டேன். அப்ப இந்த ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு. நாங்க ஒன்னும் பேருக்கு பின்னால பாண்டியர்னு போட்டு சுத்துற ஆளுங்க கிடையாதுடா, போய் அரசு ஆவணத்தை பாரு, போய் அங்க பாரு, இங்க பாரு, மறவர்னா யாரு அப்படின்னு தெரியும் அப்படின்னு அவரு பேசுறாரு. அவருடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பக்கம் ரொம்ப வருத்தம். என்னடா இவ்வளவு தென் மாவட்டம் இவ்வளவு அமைதியின்மையோடு இருக்குது, ஒரு கம்பெனி கட்டி அந்த கம்பெனியில வேலைக்கு ஆள் இருக்க மாட்டான் சாதி சான்றிதழை பார்த்துட்டு. சோ இவ்வளவு தூரம் வந்து அந்த வன்முறையினுடைய அடையாளம் அடுத்த தலைமுறையவே வாழ்வா சாவாங்கிற கேள்விக்குறியில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கு. இன்னைக்கு தேதியில அவன் யாரை பார்த்து சேலஞ்ச் பண்றான் அந்த நபர் அப்படின்னா, தென் மாவட்டத்துல டிஃபால்ட்டாவே தேவேந்திர குல வேளாளர்களை பார்த்துதான் அந்த சேலஞ்ச், அந்த எச்சரிக்கை விடப்படும். அப்ப நான் ஒரு தேவேந்திர குல வேளாளராக யார் பாண்டியர் அப்படின்னு சொல்லி சாதி பெருமையை, சாதி போதையை ஏற்றக்கூடிய கடமையும் பொறுப்பும் என்னுடையதல்ல. அந்த தேவையும் அந்த ஆசையும் எனக்கு இல்லை. ஆனால் இந்த சாதிய கொம்பு முளைப்பதற்கு காரணம் தான் ஆண்ட பரம்பரை என்கிற ஒரு கதைதான் அப்படின்னா அந்த கதையை ஆராய்ஞ்சு அதில் இருக்கக்கூடிய உண்மையை சொல்லக்கூடிய சமூக பொறுப்பு என்னிடம் உள்ளதாக நான் கருதுகிறேன். இந்த வீடியோ பர்டிகுலரா அந்த அடிப்படையில் தான் பேசப்படும். யார் பாண்டியர்கள்? பாண்டியர்கள் எப்போ இருந்து எப்ப வரைக்கும் ஆட்சி செய்யறாங்கன்னா கிமு ஐநூறுல இருந்து கிபி ஆயிரத்தி ஐநூறு வரைக்குமே பாண்டியர்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்தியதற்கான எச்சங்கள் இருக்குது. கிமு ஐநூறுல இருந்து சில நூறு ஆண்டுகள் ஆஹ் மிகப்பெரிய பேரரசாக தங்களை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான கற்பனைக்கு எட்டாத ஆஹ் சிற்பங்கள் கொண்ட, கற்பனைக்கு எட்டாத ஆஹ் கலை சிற்பங்களோடு பல கோயில்களை கட்டியிருக்கிறாங்க. சோ இது அவர்களுடைய பெருமைகள் பற்றி அப்புறம் பேசுவோம். யார் பாண்டியர்கள் அப்படின்னு ஆராய்ந்த பொழுது மறவர்கள் தங்களை பாண்டியர்கள்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க. சோ அதற்கு ஏதாவது வரலாற்று ஆவணங்கள் இருக்குதா அப்படின்னா தேடுகிற முதல் சம் விஷயத்திலேயே அது வந்து ஃபெயிலியூர் ஆயிடுது. என்ன ஃபெயிலியூர் ஆயிடுதுன்னா, கிபி ஆயிரத்தி ஐநூறு வாக்குல Delhi Sultanate and Madurai Sultanate முதல் முறையாக பாண்டியர்களை வென்றாங்க. அதற்கு முன்பே சோழர்கள் வர்சஸ் பாண்டியர்கள் சண்டை நடக்குது. அது வந்து உள்முரண், அதுவும் பல இழப்புகளை ஏற்படுத்தினாலும் பவர் வந்து இவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட போகுது, அவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட போகுது, அப்படிதான் மாறுது. பட் ஒரு தேர்ட் லேயர்ல இருந்து ஒரு டீம் இங்க வந்து அடிக்குதுன்னா டெல்லி சுல்தானேட் வந்து ஃபர்ஸ்ட் அடிக்குது. பாண்டியர்கள் அப்ப வந்து பலம் இழக்கிறாங்க, ஏன்னா கொஞ்சம் வலுவான அடியாக இருக்கு. அதற்கு இங்கு பலர் துணை போறாங்க. அதன் பிறகு நாயக்க படையெடுப்பு இங்க வருது. நாயக்க மன்னர்கள் வந்து அட்டாக் பண்றாங்க. அதன் பிறகு பாண்டியர்கள்ங்கிற அந்த சாம்ராஜ்யம் சாம்ராஜ்யம் என்கிற அந்த எல்லையிலிருந்து வீழ்ச்சியுற்று ஒடுக்கப்படுது, முடக்கப்படுது. இது கான்செப்ட், இது ஹிஸ்டரி. அப்படி பாண்டியர்கள் வீழ்ந்த பிறகு பாண்டியர்களுடைய ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட போகுது அப்படின்னா, சுல்தான்கள் தங்களை பாண்டியர்கள் நடைமுறை வச்சுக்கிட்டதில்ல. அதன் பிறகு ஓரளவுக்கு தென் தமிழகத்தை கட்டியாண்ட அடையாளமாக இருக்கக்கூடியது நாயக்க மன்னர்களுடைய அடையாளம். அவர்கள் தங்களை பாண்டியர்கள் என்கிற அந்த அடையாளத்தை தங்களது ஆக்கிக்கிறாங்க. இப்படிதான் ஃபர்ஸ்ட் அடையாளம் வந்து ஒருத்தட்ட இருந்து இன்னொருத்தட்ட வருது. அதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு பல நாயக்க மன்னர்கள் தங்களை பாண்டியர்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இதை நீங்க வந்து வரலாற்றுல பார்க்கலாம். சரி, மறவர்கள் சீனுக்கு எப்ப வர்றாங்க அப்படின்னா, பாண்டியனுடைய படையில் மறவர் படையாகவே மறவர் சேனையாகவே ஒரு பிரிவு இருக்கு. அந்த படையினுடைய பணி என்னன்னா அறம். அந்த இதுல அறம் எல்லாம் இருக்காது. கொஞ்சம் கடுமையான தாக்குதல்களுக்கு ஆஹ் திட்டமிடும் பொழுது அந்த மறவர் படை மறவர் சேனையை வைத்து எதிரிகளை தாக்கியதற்கான பல வரலாற்று ஆவணங்கள் இருக்கு. சோ மல்லர்கள் இங்கு பாண்டியர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த மல்லர் படையில் மறவர் சேனை இருந்திருக்கிறது. இது வரலாற்றில் இருக்கக்கூடிய தரவு. இந்த மல்லர் ஆட்சி, அந்த which means பாண்டியர்களுடைய ஆட்சி வீழும் பொழுது, இங்க நாயக்கர் ஆட்சி எழும் பொழுது அங்கு இருந்த அந்த படை வீரர்கள் இவங்க ஒடுக்கப்படுறாங்க. பாண்டியர்களிடமிருந்து நிலங்கள் பறிக்கப்படுகிறது, அடையாளங்கள் பறிக்கப்படுகிறது, அவருடைய அஹ் பல பெருமைகள் இங்கு வந்து குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. அவர்கள் ஏதுமற்ற ஏதிலிகளாக சொந்த நிலத்திலேயே அந்த, ஏன்னா மன்னர்கள்னா ஒரு குடும்பம் அப்படித்தானே இருக்கும், ஒட்டுமொத்த சமூகமும் மன்னர்களா இருந்திருக்கிற வாய்ப்பு கிடையாது. பட் ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக ஒரு மன்னர் இருந்திருக்கிறார் அப்படின்னா அந்த மன்னனுடைய ஆட்சியின் கீழ் வாழ்ந்தவர்கள் பல சமூகங்கள் இருக்கும். அவரவர் அவர் வேலையை பார்க்கும் பொழுது அந்த பின்னணி கொண்டவர்கள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட பள்ளர்கள், மல்லர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், குடும்பர்கள், இவர்கள்லாம் வந்து விவசாயம் தான் தொழிலா சின்ன அளவுக்கு செஞ்சிருந்தவங்க இந்த சீன்குள்ளே வரமாட்டாங்க. பெரிய அளவுக்கு இருந்தவங்க நிலத்தை அவங்கள்ட்ட பறி கொடுக்குறாங்க. அதன் பிறகு விவசாய கூலிகளாக மாற்றப்படுகிறார்கள். இது வரலாற்றில் பல நூறு இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய செய்தி. மறவர்கள் தங்களுடைய அவங்களுக்கு விவசாயம் வேறு விதமான இந்த தொழில்கள் தெரியாததுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அதே தொழிலை அதே வேலையை இந்த பக்கம் வந்து செய்யறாங்க. செஞ்ச பொழுது பாளையங்கள் அவர்களுக்காக, ஏன்னா அவங்களுக்காக செஞ்ச வேலையை எங்களுக்காக செய்ய அப்படின்னு செஞ்சு இவங்க நாயக்கர் மன்னர்கள் ஆட்சி செய்யறாங்க. அவங்களுக்கு கீழே குறுநில மன்னர்களாக பாளையங்களாக பிரிந்து பல பாளையங்கள் பிரிக்கப்பட்டு எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்துல தாங்க அந்த முக்குலத்தோருங்கிற பாண்டிங்கே உருவாகுது. எப்படி உருவாகுதுன்னா, கள்ளர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பாளையங்கள் பெறுறாங்க. அகமுடையார்கள் அந்த சில பகுதிகளில் பாளையங்களை பெறுறாங்க. மறவர்கள் சில இடங்கள்ல பாளையங்களை பெறுறாங்க. சோ இந்த இடத்துலதான் இவங்க ஆர்கனைஸ் ஆகுறாங்க. பூலி தேவர் அப்படிங்கிற அந்த நபருக்கு முன்பு தேவருங்கிற டைட்டிலை போட்டு இங்க இது பண்ணவங்க எல்லாம் யாரும் கிடையாது. அது ஒரு பட்டமாக பல மன்னர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, பல சாதியினர் உடையார்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு, நிறைய நிறைய பேருக்கு பல காலகட்டங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிரிட்டிஷ் பீரியடுக்கு பின்னால, which means British என்டராகும் பொழுது அதற்கு எதிரான குரல் எழுப்புன ஆஹ் ஒரு பூலித்தேவருங்கிற ஒரு டைட்டில் இருக்கு இல்லையா, அந்த அவருக்கு பின்னாலதான் தேவருங்கிற அந்த அடையாளங்களே ஆஹ் பலரும் போட்டுக்கிட்டதாகத்தான் ஹிஸ்டரி இருக்கு. சோ இவர்கள் சொல்லக்கூடிய கதை அந்த இடத்திலேயே உடைஞ்சிருது. இவர்கள் பாண்டியர்களாக இல்லை, மாறாக பாண்டியர்களை வீழ்த்திய தரப்பிற்கு உதவி செய்தவர்களாக, அவர்களிடம் அனுகூலம் பெற்றவர்களாக பாளையத்தை அது இதுன்னு பெற்று அந்த அடையாளத்தை தங்களதா ஆக்கி அபகரிச்சு, அப்ப நாயக்கர்கள் போனதுக்கு அப்புறம் நாயக்கர்கள் ஆட்சி வீழ்ந்ததுக்கு அப்புறம் அந்த பாளையங்கள் தொடருது. இப்ப பே பேரரசு நாயக்கர்களும் நாயக்க பேரரசும் பெரிய அளவுக்கான ஆட்சி செய்யறவங்க தான். சோ அதன் பிறகு இவர்களும் அந்த டைட்டிலை அடைகிறாங்க. இப்படித்தான் பாண்டியர்கள்ங்கிற அடையாளம் அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து, ஆனா அதுக்காக அங்க பாண்டியர்கள் இல்லாம இருப்பாங்களான்னா அந்த பெயர் வச்சுக்கக்கூடிய மரபு, அந்த ஆஹ் பழக்க வழக்கங்களை கொண்ட மரபு, அவங்க அப்படி அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரம் தான் விழுந்துருது, அப்படியே ஒட்டுமொத்தமா அவங்க அழிஞ்சே போல. அதன் பிறகு அப்படியே அவங்களும் வராங்க, இவங்களும் அந்த லீனேஜ் அப்படியே ஃபார்மேஷன் வருது. ஸோ பிரிட்டிஷ் பீரியட் வந்து இந்த பாளையங்களையும் வந்து பிடிங்கிதானே பிரிட்டிஷ் இங்க வந்து தங்களுடைய காலடியை பதிக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்தும் அதிகாரம் போகும் பொழுது அப்படி அப்படியே இருக்குங்க. ஆனா என்ன ஒரு இதுன்னா, பிரிட்டிஷ் போனாலும் கூட அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நிலத்திற்கு வரி கட்டிட்டு இங்க இருக்கலாம், வரி கட்டிட்டு அந்த அந்த பாளையங்களுக்கு வரி கட்டிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாளையங்கள் தொடருது. சோ அங்கொன்றும் இங்கொன்றும் பாளையங்களாக பிரிட்டிஷ் பீரியட்லையும் கண்டினியூ ஆகுது. இந்த தரப்புல எப்படி எல்லோரும் மன்னர்கள் இல்லை, எல்லோரும் பாண்டியர்களுடைய ஆஹ் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை குடிமக்களாக இருந்தார்களோ, அதே போல இந்த பாளையப்பட்டுங்கிற அந்த இதுல பாத்தீங்கன்னா கிரிட்டேரியால பாத்தீங்கன்னா இவர்களும் எல்லோரும் மன்னர்கள் இல்ல, இவங்கள்ட்டையும் அத செகண்ட் தேர்ட் லேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. சோ இப்படி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்பொழுது பிரிட்டிஷ் இங்க வந்துருது. வந்த பின்னால ஆஹ் குற்ற பின்னணி உள்ள இவர்களை ஒடுக்குறாங்க. இவர்கள் சொல்றாங்க இல்லையா, நாங்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து சண்டையிட்டதால் தான் நாங்கள் ஒடுக்கப்பட்டோம் அப்படின்னு. அந்த கூற்று எப்படி உடையும் அப்படின்னா, சுதந்திரம் இந்தியா வாங்குது, யாரு? பிரிட்டிஷ்காரங்கள்ட்ட இருந்து வாங்குது. ஒருவேளை பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து சண்டை போட்டதாலதான் இவங்க மேல குற்றப்பரம்பரை சட்டம் போடப்பட்டது அப்படின்னா, சுதந்திரம் வாங்கிய பிறகு இவர்களுக்கெல்லாம் வந்து சுதந்திர இந்தியாவுல சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் என்று இவர்களுக்கு ஆஹ் பட்டம் கொடுத்து கௌரவித்து இவர்களை வந்து ஆஹ் பாராட்டி இருக்கணுமே தவிர, சுதந்திரம் பெற்ற பிறகும் சில பத்தாண்டுகள் அந்த குற்றப்பரம்பரை சட்டம் நீடிக்குது. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வரைக்கும் நீடிக்குது. அதற்கு முன்பும் பலர் போராடி இருக்கிறாங்க. சோ இதுவும் அங்கு உடையுது. இவர்கள் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் அல்ல, இயல்பாகவே குற்றச்செயலில் ஈடுபட்டதால் தான் இந்தியா முழுவதும் இருந்த பல குற்றப்பின்னணி உள்ள சமூகங்களோடு சேர்த்து இவர்களையும் சேர்த்து தமிழகத்தில் அறுபதற்கும் மேற்பட்ட சமூகங்களுக்கு குற்றப்பரம்பரை சட்டம் போடப்படுது. சோ இதுவெல்லாம் நாம் மறுக்க முடியாத உண்மைகளாக வரலாற்றில் பதியப்பட்டது. சரி, மறவர்கள் பாண்டியர்கள் இல்லை, அதற்கு வரலாற்றில் எந்த தரவுகளும் இல்லை. சரி, பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்பதற்கு நாம இந்த இது வந்து ஃபேக்சுவல் டிஸ்கஷன் தான், ஒரு லாஜிக்கல் டிஸ்கஷன் தான். வரலாற்று ரீதியான டிஸ்கஷனுக்கான தேவை பின்னால் இருக்கிறதுனால இப்ப முழு வரலாறையும் நம்ம பேச போறதில்லை, பேச வேண்டியதில்லை. சோ மல்லர்கள் தான் பாண்டியர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆவணம் இருக்குது? மல்லர்கள் தான் பள்ளர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆவணம் இருக்கு? சோ இதுவெல்லாம் தானே நியாயமா அடுத்து வரக்கூடிய கேள்விகளாக இருக்கும். அதற்கு மட்டும் சில தரவுகளை, சில குறிப்புகளை நாம இதுல சொல்லுவோம். யார் விரும்பினாலும் எப்போது விரும்பினாலும் நியாயமாக தரவுகளோடு சான்று ஆவணங்களோடு வாருங்கள், விவாதிப்போம். I am ready for discussion and also debate. Madurai Kanchi, Paripadal, Silappatikaram உள்ளிட்ட பல இலக்கியங்களில் குறிப்புகள் இருக்குது. இந்த குறிப்புகள்லாம் இருக்குது இருக்குதுன்னு சொல்றேன். எங்க இருக்குதுன்னா விவாதத்தின் பொழுது நிச்சயமாக அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் டீப்பா டிபேட் பண்ணிடுவோம். அதே மாதிரி பழங்கால கற்கோயில்கள், which means இப்படி பாத்துக்கலாம். இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளுக்கு முதல் மரியாதை பரிவட்டம் வழங்கி கௌரவிக்கக்கூடிய மரபு ரீதியான அந்த உரிமை பெறக்கூடிய கற்கோயில்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உள்ள நுழையும் பொழுது தலையை மேல தூக்கி பாருங்க, பல கோயில்கள்ல இரட்டை மீன் லட்சணை இருக்கும், பாண்டியர்களுடைய லட்சணை இருக்கும். அது சோழர்கள் காலத்தில் உதாரணத்துக்கு பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்லாம் ஆஹ் சோழர் வந்து இது பண்ணி கொடுத்ததா தான் அந்த தலபுராணத்துல இருக்குது. சோ சோழர்கள் வந்து கட்டியிருந்தாலும் கூட அதில் ஏன் பாண்டியர்களுடைய லட்சணம் இரட்டை மீன் லட்சணம் இருக்குது அப்படின்னா, இது என்ன சொல்றதுன்னா, இந்த நிலத்திற்குள் எப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் உருவானா உருவானாலும் கூட அந்த சிவப்பு கருப்புங்கிற ஒரு அடையாளம், அப்புறம் அப்படி அப்படியே மருவினாலும் கூட தங்களுடைய முன்னோர்களாக மூதாதையர்களாக பாண்டியர்களுடைய லட்சணை வந்து இருந்துட்டே இருக்கு. இப்ப இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததா சொல்லக்கூடிய காங்கிரஸ் இந்திய கொடி போலயே மூவர்ண கொடியை வந்து தங்களுடைய கட்சி கொடியாக வச்சிருக்காங்க. எப்படி பொது அடையாளம் தங்களுடைய சுய அடையாளமாக இருக்குதுன்னா, அந்த அந்த அடையாளத்தை உருவாக்குகிறவர்கள், அந்த அதை அதற்கு உருத்தானவர்கள் அந்த நிலத்தினுடைய அடையாளமாகவே இருக்கக்கூடிய சில அடையாளங்களை தங்களுடைய அடையாளங்களாக புனைந்து கொள்கிற மரபு காலக எல்லா நாட்டிலையும் இருக்கு, எல்லா இனத்திலையும் இருக்கு. அதுக்கு பல ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருக்கு. அப்படித்தான் இந்த இரட்டை மீன் லட்சணைங்கிறது கல் சிற்பங்கள் ஆஹ் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல சின்னது பெருசுன்னு அளவு பெருசு இல்லை, ஆனால் அந்த இரட்டை மீன் லட்சணை பொருந்திய இது இருக்கு. அதே மாதிரி ஆஹ் ஏரிகள்ல கண்மாய்கள்ல மடை குடும்பர்கள்னு ஒரு பிரிவு இருக்குது. சோ மடையிலிருந்து தண்ணி திறந்து விடக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த தண்ணி திறந்தக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய கற்தூண்களிலும் இரட்டை மீன் லட்சணை இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான கண்மாய்கள் இன்றும் தமிழகத்துல இருக்கு. சோ இரட்டை மீன் என்பது பாண்டியர்களின் அடையாளம். அது உழவு, ஆஹ் அந்த நீர் மேலாண்மை, அப்புறம் கோயில் கல் இது அந்த வேலைப்பாடுகள்னு எல்லா இடத்துலயும் அது வந்து சிம்பிள்ஸாக பொறிக்கப்பட்டு வச்சிருக்கு.
சோ இது பாண்டியனுடைய சின்னங்கள் ஏன் தமிழகம் முழுவதும் பரவிட்டு இருக்கு, அந்த கோயில்கள் எல்லாத்துலயுமே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு முதல் மரியாதையும் பரிவட்டமும் ஏன் கிடைக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு பேசிக்கான தொடர்பு. சோ பாண்டியர்கள் மல்லர்கள் அப்படின்னு இரண்டும் இணைந்து பல நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகள் இருக்குது. பாண்டியர்னு இருக்கும், மல்லர்னு இருக்கும். சோ மல்லர்கள் தான் பாண்டியர்கள் அப்படிங்கிறதுக்கு பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. பல்லர்கள் தான் பாண்டியர்கள் அப்படிங்கிறதுக்கும் பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆஹ் நம்மளுடைய மொழியியல் ஆய்வறிஞர் தாத்தா தேவநேய பாவாணர் அவர்கள் பாண்டியர் என்கிற பெயருக்கே பல், பண்டு, பண்டியம், பாண்டியம், பாண்டியர் அப்படிதான். பல் என்கிற சொல் உழவு அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் மண், உழவு, வேளாண்மை, அந்த வேளாண்மையினுடைய அடையாளமாக பாண்டியம் செய்த வேளாண்மை செய்யக்கூடிய பாண்டியர் அப்படின்னு பெயர் விளக்கமே இப்படிதான் கொடுக்கப்படுது. இதை வந்து ஆங்கில ஆய்வறிஞர் ராபர்ட் கால்டுவெல் வந்து மிக அழகாக சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அவர் எழுதிய comparative grammar of the Dravidian language அப்படிங்கிற அந்த ஆங்கில ஆராய்ச்சி நூல்ல Mallar is the earlier form of Pallar அப்படின்னு குறிப்பிடுறாரு. இது ஒவ்வொரு அடையாளம் சும்மா ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன். டிபேட் வச்சுக்கணும்னா வச்சுக்குவோம், அப்ப வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே பேசிக்கலாம். அதன் பிறகு ஐராவதம் மகாதேவன் என்ன சொல்றாருன்னா, எமிகிராபி நோட்ஸ் அப்படிங்கிற அவருடைய குறிப்புல மல்லர் மற்றும் பள்ளர் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், மல்லர் எனும் உயர் பெயர் பின்னர் சொல் வழக்கில் பள்ளர் என மாறியது அப்படின்னு குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கெசட், நம்ம சுதந்திர இந்தியாவில் எல்லா சட்டத்திட்டங்களும் அமலுக்கு வந்தது பின்னால கவர்மெண்ட் கெசட், நான் ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா சொல்றேன். இதில் இதுல வந்து கிளைகள் நிறைய இருக்கு, அது குறித்த விவாதங்கள் நிறைய செய்யணும், செய்யலாம். மண்டல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல Mallar is the ancient name of Pallar, both denote the same community அப்படின்னு தமிழ்நாடு கெசட் வந்து மல்லர், பள்ளர், தேவேந்திரகுல வேளாளர் இவர்கள் எல்லோரும் ஒரே ஆஹ் வழி வந்தவர்கள், ஒரே சமூக அடையாளத்தோடு வழி வந்தவர்கள்னு வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமான ரெஜிஸ்டர் ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பள்ளர் ஆஹ் பிளஸ் குடும்பரு, வாதிரியார் இவங்கெல்லாம் அந்த ஏழு உட்பிரிவுகளை வந்து தேவேந்திரகுல வேளாளர்னு அறிவிக்கலாம் அப்படிங்கிறது தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. சோ இதுவெல்லாம் ஒரு லைன். இந்த இடத்துல சில கல்வெட்டு குறிப்புகளும் மேற்கோளிட்டா போதும், அது குறித்து டீப்பா நம்ம அப்புறம் ஆராய்வோம் அப்படி அப்படி நம்ம சொல்லிக்கிட்டோம்னா, இது குறித்த கல்வெட்டுகள் சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படிங்கிற எஸ்ஐஐ இதெல்லாம் வந்து ஆத்தென்டிக்குங்க. போற போக்குல ஏய் நாங்கெல்லாம் பாண்டியர், எப்படிடா பாண்டியர், அதெல்லாம் தெரியாதுங்க, நாங்க பாண்டியருங்க, அந்த மாதிரியான அந்த முட்டுச்சந்தில பேசக்கூடிய விஷயம் கிடையாது இது.
அந்த எஸ்ஐஐன்னு சொல்லக்கூடிய உசிலம்பட்டியில ஒரு கல்வெட்டு, அது வந்து வால்யூம் பதினாலுல நம்பர் முப்பத்தி ஏழு எண் குறிப்பிட்ட கல்வெட்டு இந்த விஷயத்தை சொல்லுது. அதன் பிறகு செந்தலை அப்படிங்கிற இதுல வந்து Epigraphia India volume nineteen number twenty two அதை சொல்லுது. அதே மாதிரி எபிகிராபியா இந்தியாவுல கோயில்பட்டியை சேர்ந்த ஒரு கல்வெட்டு வால்யூம் பதினாறுல நம்பர் நூத்தி பதினஞ்சு இந்த விஷயத்தை தெளிவாக குறிப்பிடுது. அதே மாதிரி திருக்குறுங்குடி அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு வால்யூம் பதிமூணுல நம்பர் ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு சொல்லுது. அதன் பிறகு மதுரை மதுரையை ஒட்டியில் இருக்கக்கூடிய பல பகுதியில் பல கல்வெட்டுகள் இருக்கு. அது என்ன அண்டர்ல வருதுன்னா மெட்ராஸ் எபிகிராபிக் ரிப்போர்ட் அப்படின்னு வருது. அந்த ரிப்போர்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அதுல இருநூத்தி பதினாலு அண்டு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு எண்கள் கொண்ட கல்வெட்டுகள். நான் வந்து நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகளில் உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு கல்வெட்டுகளை மட்டும் எடுத்து சொல்றதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னா, இதெல்லாம் ரொம்ப ஆத்தென்டிக்கான அரசாங்க ஆவணம். அந்த ஆவணத்துல நேரடியாக பொருள்படக்கூடிய குறிப்புகளை கொண்ட கல்வெட்டு இது. இதெல்லாம் குறிப்பிச்சுட்டு வச்சுட்டு நீங்க என்ன சோர்ஸ் மூலமா வேணாலும் இதை கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது போக எத்திமாலஜி ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அந்த மொழி மருவும் அந்த இது இருக்கு இல்லையா ஆராய்ச்சி, அந்த இடத்துல மல்லர் தான் பள்ளர் என்று உருமாறியதற்கு பல நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் இந்த மொழியியல் மறுவல் இதுலயும் இருக்கு. அதுக்கும் ஆஹ் செந்தலை கல்வெட்டு, அந்த மதுரையுடைய கல்வெட்டு, அது போக கால்டுவெல் எழுதின அந்த புத்தகத்துல பல குறிப்புகள் இருக்குது. அது போக நம்ம அஹ் குன்றக்குடி அடிகளாரும் இதை வந்து சொல்றாரு, இந்த இரு பெயர்களும் ஒரு குடிகளே அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாதத்திலையும் நிறுவுறார். சோ இது மாதிரி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு, தரவுகளை அடிப்படையாக கொண்டு ஆவணப்படுத்தப்பட்ட, இவர்கள் வீழ்ந்திருந்த காலத்திலும் கூட வெள்ளையர்களால் ஆவணப்படுத்தப்பட்ட, அதன் பிறகு ஆவணப்படுத்தப்பட்ட பல நூற்றுக்கணக்கான ஆவணங்கள் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்லப்படல, நிறுவி இருக்கு. இதை விட மிக முக்கியமாக கொல்லம் நீதிமன்றத்தில் நேரடியாகவே மறவர் வெர்சஸ் மல்லர், மறவர் வெர்சஸ் பள்ளர், மறவர் வெர்சஸ் பாண்டியர் அப்படின்னு ஒரு பெரிய வழக்கே நடந்திருக்குது. இப்ப அது புரியுதுங்களா? இது வந்து ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல உருவான சண்டை கிடையாது மறவர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும். இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நிலத்தை அடிப்படையாக கொண்டு உருவான சண்டை. அதான் இவ்வளவு மூர்க்கம். அதனாலதான் இந்த ரெண்டு பேத்துக்குமான எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாத சண்டை நடந்துட்டு இருக்கிறதுக்கான பேசிக் இதுதான். சோ பாண்டியர்கள் யாருன்னு ஒரு நீதிமன்ற வழக்கே தொடுக்கப்பட்டு கொல்லம் நீதிமன்றத்துல நடக்குது.
அப்ப அந்த ஆயிரத்தி எட்நூறு நடக்குது. அப்ப பெருமாள் பாண்டியர்னு சொல்லிட்டு பாண்டியர் சமுதாய சங்கம்னு வச்சிருக்கிறாரு. அவர் வந்து பல நூற்றுக்கணக்கான ஆவணங்களை கொண்டு அந்த நீதிமன்றத்துல வழக்காடுறார். சோ யார் பாண்டியர்கள்? சரிப்பா, நீங்க பாண்டியர்கள்னா உங்களுக்கான ஆவணங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுங்கன்னு மறவர் தரப்புக்கு அந்த நீதிமன்றம் சொல்றாங்க. அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி எதையோ புரட்டி கொண்டு வந்து கொடுத்து பாக்குறாங்க. பட் இவர்கள் கொடுத்த, பெருமாள் பாண்டியர் கொடுத்த ஆவணங்கள் பெர்ஃபெக்ட்லி மேட்ச் இன் ப்ரீவியஸ், அந்த கடந்த கால ஆவணங்களோடு வரலாறுகளோடு பெர்ஃபெக்ட்லி மேட்ச். அப்போ தீர்ப்பு எழுதப்படுது என்னன்னா பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு தீர்ப்பு எழுதப்படுது. அந்த தீர்ப்பின் நகல் இன்றும் நமக்கு அவைலபிள். அது போக பள்ளர்கள் வீழ்ச்சியினுடைய கடைசி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்காசிக்கு. சோ தென்காசி பாண்டியர்கள் அப்படிங்கிற வழக்கே அந்த தென்காசியில இருந்து தான் கேரளாவுக்கு மலை வழியா பயணம் பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் கேரளாவில் இருக்கக்கூடிய ஆஹ் தமிழர்களை இன்னைக்கும் பாண்டிக்கமாறு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கு இன்றும் கேரளாவுல இருக்குது. அப்ப அந்த பாண்டி பாண்டிக்கமாறு அப்படிங்கிற அடையாளம் தென்காசி அதை ஒட்டிய பகுதிகளில் ஏன் சண்டையா மாறுதுன்னா அங்க வந்து நேரடியாக அவர்கள் வீழ்ற கடைசி தருவாய்ங்க. அதனாலதான் தென்காசி பாண்டியன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அந்த ஆஹ் வெண்கொற்றக்குடை திருவிழா வந்து ராஜபாளையத்தில் நடக்குது இல்லைங்களா? சோ அதுவெல்லாம் ஒரு பெரிய லீனேஜ் ஃபார்ம் இருக்கக்கூடிய விழா. அந்த மாதிரி நிறைய விழாக்கள் இருக்குது. தென்காசியை ஒட்டி பல விழாக்கள் பாண்டியர்களுக்கு அடையாளத்துடைய தேவேந்திர குல வேளாளர்களால் நடத்தப்படுது. சோ இந்த சண்டை அங்க மருவி இங்க மருவி அங்க ஜம்பாகி இங்க ஜம்பாகி ஓவர் நைட்ல நடக்கிறது இல்லையா? நூற்றுக்கணக்கான ஆண்டுகள்ல இவர்கள் பலகீனமாகறாங்க. அவங்க ஏதோ ஒண்ணு புடிச்சிட்டு பணியாட்களாக இருந்தவங்க, படை வீரர்களாக இருந்தவங்க ஒரு சின்ன அளவுக்கு நிலத்துக்கு முதலாளிகளா மாறுறாங்க, ஜமீன்களா மாறுறாங்க, இப்படி எல்லாம் மாறுறாங்க. சோ இன்னைக்கு வந்து பல மன்னர்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த அப்படி வந்த மன்னர்கள் தான். அந்த மன்னர்கள் அடையாளத்தோட இருக்கக்கூடிய சவுத்துல சில இடங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் அந்த மொழி வந்ததுதான். ஸோ இப்படி வந்து சண்டை அங்க வந்து தென்காசியில நிக்குது. தென்காசியில தாங்க கடைசியா வீழ்றாங்க. அதனாலதான் கடைசி பாண்டியர்கள், கடைசியர்கள், தென்காசி பாண்டியர்கள் இதுவெல்லாம் வரலாற்றில் நீக்கமர பல இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. சோ வரலாற்றுல ஆவணங்களின் அடிப்படையில, தரவுகளின் அடிப்படையில வரலாற்று ரீதியாக கோயில்கள் மிக முக்கிய பங்காற்றுது. சோ அந்த கோயில்களுடைய உரிமை, அந்த கோயிலுடைய கட்டுமானம், அந்த கோயிலுடைய கல்வெட்டுக்கள் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா சொல்லுது. சங்கரன் கோயில் கல்வெட்டெல்லாம் ரொம்ப டீப்பா வெளிப்படையா பேரை சொல்லியே இருக்குது. அது குறித்தெல்லாம் அடுத்து ஆவணங்களின் அடிப்படையிலான விவாதங்கள் வரும் பொழுது நம்ம பேசுவோம். சோ இந்த இடத்தில் பள்ளர்கள் யார் என்று நிறுவி தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சாதி போதை ஊற்றணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம் இல்லை. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். மறவர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களையோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களையோ காயப்படுத்தணுங்கிறதும் எனது நோக்கம் அல்ல. ஆனால் அதனூடாக சாதி போதை ஊற்றப்பட்டு பல இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிவுக்கு உள்ளாகுது. பல இளைஞர்களின் வாழ்க்கை சீரழியுது. அவன் வீட்டுல தற்கொலை செஞ்சுக்கிறான், மருந்து குடிச்சு விஷத்தை குடிச்சு செத்து போயிடுறான்னா இங்க அதை யாரும் தடுக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனால் அவனுக்கு ஊட்டப்படுகிற சாதி போதை சமூகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி, ஒரு தரப்ப நான் தான் கெத்து, நான் தான் பெரிய ஆளு, நீ ஒரு ஆளே இல்லைன்னு அவன் மீது அந்த ஒடுக்குமுறையை செலுத்தக்கூடிய தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணப்படுது.
அப்படி கிரியேட் பண்றதுதான் பல உயிரிழப்புகளுக்கு விதையாக போய் முடியுது. இவனை கொன்னுட்டு அவன் போய் பாண்டியருங்கிற கிரீடத்தை சுட்டிட்டு அவன் ஒன்னும் ஷேரட் வண்டியில எல்லாம் டிராவல் பண்ண போறது கிடையாது. அவன் ஜெயில க களி தின்னுட்டு இருக்கிறான். சரி, களி தின்னு இருக்கானா வீட்டுல எல்லாம் பெரிய செட்டில் பண்ணிட்டு ஒரு கோடி ரெண்டு கோடி சம்பாரிச்சு கொடுத்துட்டு களி திங்கிறானா? அதுவும் இல்ல. அவங்க குடும்பத்துல இவனுக்கு களி திங்கிறத காப்பாத்துறதுக்கு வாய்தாக்கு ஓடி உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு எதிர்த்து சண்டை போட்டு இந்த தரப்பு இவன் என்னன்னா இவன் வந்து பத்து ஐநூறு சம்பாரிச்சு படிக்க போறான்னா இவனும் கிடையாது. இவன் கூட சண்டை போடுறது இவன் முழு நேரம் வேலையா இருக்கு. களத்துல மட்டும் கிடையாது, சோசியல் மீடியாலையும் கூட சண்டை யாருன்னா இவனு இவனு தான் சண்டை போடக்கூடிய சூழல் இருக்கு. ஏன் ஆப்வியஸா நானே இன்னைக்கு அது அதுக்காகத்தான் இதை நம்ம வந்து பேச வேண்டியது. நாம அரசியல் வேலை செய்யறதை விட்டுட்டு சமூக கடமைகளை ஆற்றுவதை விட்டுட்டு இதைத்தான் செய்ய வேண்டியது. சோ இதுக்கு ஒரு முடிவு கட்டியாகும், இது ஒரு முடிவுக்கு வந்தாகும், இது ஒரு விவாதத்துக்கு ஆட்பட்டே ஆகணும். அதனாலதான் இதை நம்ம பேசுறோம். பாண்டியர்கள்ங்கிற அடையாளம் கடந்த கால அடையாளம். அது இன்னைக்கு வந்து பலர் யாரையும் காப்பாற்ற போறதில்ல, ஒரு நேரம் சாப்பாடு போடுறது கூட உதவ போறதில்ல. நான் தான் பாண்டியரே, என்னை சட்டமன்ற உறுப்பினராக்குங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக்குங்க, என்னை உள்ளாட்சி பிரதிநிதி ஆக்குங்க அப்படின்னு எல்லாம் போய் ஓட்டு கேட்க முடியாது. சோ ஜனநாயக அரசியலுக்கு நம்ம வந்துட்டோம். மக்கள் மனங்களை வெல்லணும், எல்லோரையும் அரவணைச்சு அரசியல் அதிகாரத்தை பெறணும். அந்த அரசியல் அதிகாரத்தின் மூலமாக இந்த சமூக வளர்ச்சியை ஆஹ் நாம வந்து மேம்படுத்தணும். ஸோ இப்படியான பொறுப்புகளிலும் கடமையிலும் இருக்கும் பொழுது இந்த விவாதம் தவிர்க்க முடியாததாக இருப்பதற்கான காரணத்தை நம்ம சொல்லியாச்சு. ஸோ அறிவார்ந்த அடுத்த தலைமுறை இதை ஒரு வரலாறாக படிச்சு கடந்து தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தியாக இல்லாம அதுவாகவே மாறி உளவியலா சைக்கலாஜிக்கலா அதுல போய் அடிக்ட் ஆகி ஏற்படக்கூடிய இழப்புகளுக்கு இனி யாரும் ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த விவாதம் தொடங்கப்பட்டிருக்குது. Yes, of course, let's debate. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். அப்படி விவாதிக்க நான் பர்டிகுலரா தயாராக இருக்கிறேன், பல ஆவணங்களோடு தயாராக இருக்கிறேன். யார் பாண்டியர்கள் என்று சான்று ஆவணங்களோடு தரவுகளோடு வரலாற்றை உடன் வைத்துக் கொண்டு விவாதிப்போம், நிச்சயமாக விவாதிப்போம்.